வணக்கம். நம்ம எல்லாருமே காலையில எந்திரிச்ச உடனே வாசல் தூத்து தெளிச்சு கோலம் போட்டு வீடை வந்து நம்ம கண்டிப்பா மங்களகரமா வச்சுக்கிடுவோம். ஆனா ஒரு சில பேர் வந்து ஈவினிங் வாசல் தூத்து தெளிக்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. காலையில மட்டும் இல்லை, ஈவினிங்கும் நீங்க வாசல் தூத்து தெளிச்சு வீடை மங்களகரமா வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ள தெய்வ சக்தி மட்டும்தான் வரும். எந்த தீய சக்திகளும் உள்ள வராது. சில பேர் வந்து காலையில மட்டும் தண்ணியில மஞ்சள் பொடி கலந்து நீட்டா அந்த மாதிரி தூத்து தெளிச்சு வாசலை வந்து மங்களகரமா கோலம் போட்டு வச்சுக்கிறாங்க. ஈவினிங் வந்து அதை பண்றதே கிடையாது. ஈவினிங்கும் அதே மாதிரி மஞ்சள் பொடி கலந்து வாசல் தெளிச்சு நம்ம பூஜை பண்ணும்போது அவ்வளோ மங்களகரமா இருக்குங்க வீடு. அது மட்டும் இல்லை, சாயங்காலம் 6 to 7 தான் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரதா ஐதீகம். அதனால தான் வாசல் கதவை திறந்து வச்சுட்டு அந்த நேரம் நம்ம விளக்கேத்துனா நம்ம வீடு வந்து தெய்வ கடாட்சத்துடன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதனால் ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக சாயங்காலம் தூத்து தெளிச்சு கோலம் போடுற பழக்கமே கிடையாது. காலையில போட்ட கோலத்தோடையே ஒரு சில பேர் இருந்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ள எந்த கெட்ட சக்தியும் வராது. எதுக்காக இதை சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து முன்னோர்களோட வழிபாடு வந்து அமாவாசை நாள். அமாவாசை நாள்ல வந்து கண்டிப்பா கோலம் போட மாட்டாங்க. ஏன்னா முன்னோர்களை வழிபடுற நாள் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவும், அந்த நேரம் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இது பூஜை இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்கங்கிறத உணர்த்துறதுக்காகவும் கண்டிப்பாக அந்த நேரம் அமாவாசை நாளில் கோலம் போட மாட்டாங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்து அந்த நேரம் வருவாங்க. அவங்க வந்து நம்ம கோலம் போட்டு வச்சிருப்போம் அப்படின்னா, அதாவது இறந்தவர்கள் வந்து அந்த நேரத்தில் வருவாங்க. அந்த நேரம் வந்து நம்ம வாசல் தூத்து தெளிச்சு நீட்டாக மங்களகரமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு தேடி வந்த முன்னோர்கள் வந்து திரும்ப போயிடுவாங்க. அந்த இறந்தவங்க வந்து திரும்ப போயிடுவாங்க. இவங்க வீடை மங்களகரமாக வச்சுருக்காங்க, இந்த வீட்டில் நமக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாத அமாவாசையிலையும் சரி, அந்த வருஷத்துக்கு 3 அமாவாசையிலையும் அந்த நாளில் வந்து வாசல் மட்டும் தெளிச்சு வைப்பாங்களே தவிர கோலம் போட மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாயங்காலமும் ஒரு சில பேர் கண்டிப்பாக கோலம் போடாமே இருக்கீங்க. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள் ஒரு பக்கம், கெட்ட சக்திகள் வந்து தேவையில்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வாசல் தெளித்து மட்டும் வச்சுட்டு கோலம் போடாமல் இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அமங்கலமாக சொல்லப்படுது. அதனால் வீடை வந்து எப்போவுமே வாசல் தூத்து தெளித்து கோலம் போடுறது வந்து அவ்வளோ மங்களகரமான ஒரு இடமா சொல்லப்படுது. அதனால் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வாசல் தூத்து தெளித்து நீங்கள் கண்டிப்பாக கோலம் போட்டு வச்சிங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே தெய்வ சக்தி மட்டும்தான் வரும். அந்த ஈவினிங் 6 to 7 மகாலட்சுமியை வரவேற்கிறதா ஐதீகங்க. அதனால் மேக்சிமம் யாருமே காலையில் மட்டும் தூத்து எல்லாருமே காலையில் மட்டும் தூத்து தெளிச்சா போதும், ஈவினிங் தெளிக்க வேண்டாம், அதோடயே இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவு செய்து இனியாவது நீங்கள் யாராவது இதை பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படி கோலம் போட்டாலும் சரி, அரிசி மாவுனால கோலம் போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அரிசி மாவுனால கோலம் போட்டோம் அப்படின்னா எந்த கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது, அதை தடுத்து நிறுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் கோலப்பொடியை வச்சு கோலம் போட்டாலும் ஓகே. ஆனால் அதுக்கு நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அது காலையில் மட்டும் செய்யாதீங்க, ஈவினிங்கும் அதே மாதிரி செஞ்சுட்டு விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக நம்ம வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்குங்க.
உங்களுக்கே ஒரு திருப்தியும் இருக்கும். வீடு பாசிட்டிவாக இருக்கிறத நீங்களும் பார்ப்பீங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தாங்க எனக்கு பெரிய ஆதரவு. ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.